Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிமையான வணக்கங்கள். மாசி மாத பலன்கள் தான் பார்க்க வரோம். அதுக்கு முன்னாடி மாசி மாதம்னா என்னன்னு வச்சுக்கோ. மாசி மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு உகந்தமான மாதம் சொல்லுவோம். ஏன்னா தை மாதம் வந்து கர்மங்களை போக்கக்கூடிய மாதம். ஏன்னா அந்த காலத்தில் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிறைய கர்மம்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை சீராக்குவது, ஏன்னா பூர்வ புண்ணிய கர்மம், இதை எல்லாத்தையும் சரி செய்வதற்கான காலம் பார்த்தீங்கன்னா தை மாதம். மாசி மாதம் என்னன்னாக்கா, ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கணும் இல்லையா? அப்போ அந்த கர்மங்களை நீக்கும் போது தான் வழி பிறக்கும். அந்த வழி என்பதுதான் மாசி மாதத்தில் பிறக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் ஆன்மீகத்துக்கு உகந்த ஒரு ஏற்ற மாதம். அதனால தான் இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி கொண்டாடுவோம். புரியுதுங்களா? மகா சிவராத்திரி பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய விஷயம். ஏன்னா மாசி மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சூரிய பகவான் இருந்து தன்னுடைய வீட்டையே பார்ப்பார். அப்போ என்னன்னாக்கா ஆத்ம காரியங்கள், அந்த ஆத்ம பலம் என்பது இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மந்திர உபாசனைகள் பெறுவது, புதிய புதிய கலைகள், நிறைய விஷயம். ஏன்னா இன்றைக்கி நம்ம படிக்கிறது மட்டும்தான் ஒரு விஷயமா இருந்துச்சு. அன்றைக்கி என்னன்னாக்கா போர்க்கலை, மாந்திரிக கலை, இந்த மாதிரி பூஜை விஷயங்கள், யாகங்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கலைகளை கற்க ஆரம்பிப்பது பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் தான் ஆரம்பிப்பாங்க. அதே போல் புதிய புதிய விஷயங்களை தெரிந்து கொள்வது, குருமார்களோட ஆசீர்வாதங்களை வாங்குவது, மேலும் நிறைய இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தீர்த்த வாரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய புண்ணிய ஸ்தலங்களில் போயிட்டு புனித நீர் ஆடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வந்து மிக சிறப்பான ஒரு பலனை தரும். எல்லா மாதத்திலும் செய்வதை காட்டிலும் இந்த மாதம் என்பது நீங்கள் இந்த வருஷத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஒரு நாள் குளிப்பது வந்து இந்த பனிரெண்டு மாதங்களில் நீங்கள் குளித்த அந்த விஷயத்துக்கான அந்த புண்ணியத்தன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாசி மாதம். அதனால் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய அற்புத பலன்களை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு, மேஷ ராசிக்காரங்களுக்கு, அதே மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக அபரிவிதமான நன்மைகளை அள்ளி வழங்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதம் தான். இதை தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான நற்பலன்களை இந்த மாசி மாத கிரக நகர்வுகள் அளிக்கப் போகுது என்றதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு, ஸோ மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்ன மாதிரியான விஷயங்களை கொடுக்க போகுது தான் பார்க்குறோம். ஏன்னா மாசி மாத பலன் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக அற்புதமாக இருக்க போகுது தான் சொல்லுவோம். ஏன்னா தை மாதம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரச்சனை இருந்திருப்பாங்க, அவ்வளோ மண்டை காஞ்சி போயிருக்குன்னு சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு எல்லா தொட்ட எடுத்த முயற்சி எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்கும். பிரச்சனையே தான். நிறைய பேர் என்னக்கா இந்த டாக்குமெண்ட் பிரச்சனையில் இருந்திருப்பாங்க.
உறவுகளுக்குள்ள ஒரு பிரச்சனை, குறிப்பாக சொல்ல போனால் பக்கத்து வீட்டுக்காரனா கூட பிரச்சனை இருக்கும், பார்க்கிங் பிரச்சனை, இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயத்தில் வந்து அவன் வந்து என் இடத்துல குப்பையை போட்டான், இல்லை காம்பவுண்டை தள்ளி போட்டான், இல்லை இடம் சார்ந்த பிரச்சனை, வாஸ்து பிரச்சனை. வீட்டில் போனோன்னா உங்கள் வீட்டில் வாஸ்து சரியில்லைங்கன்னு எங்கே ஜோதிடர் போய் பார்த்தீங்கன்னா கடந்த தை மாதத்தில் நிறைய மிதுன ராசிக்கார வாஸ்து பிரச்சனைங்க, உங்கள் வீட்டில் வந்து இதை உடச்சிடணும் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதுவே மனக்குழப்பத்தில் இருந்திருப்பாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தது. இப்போ இந்த மாதம் அதுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் கிடைக்கிறோம், ஒரு தெளிவு, உடைக்கணுன்ற விஷயம் இதை நகர்த்தி வச்சா போதும் அப்படின்ற ஒரு தன்மைக்குள்ளே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தான் இந்த காலத்தில். ஏன்னா பிரச்சனையை இவரை தான் நீங்களே போய் தான் சிக்கியிருப்பீங்க. ஏன்னா ஜோசியக்காரரை நீங்கள் தான் போய் பார்த்துருப்பீங்க, ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டை நீங்கள் தான் போய் பார்த்துருப்பீங்க. பிரச்சனையில் நீங்களே வலியே சிக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய தை மாதத்தில் போன மாதம் யாரெல்லாம் இந்த ஜாமீன் கையெழுத்து போட்டிருப்பாங்க, என்றைக்கோ போட்ட ஜாமீன் கையெழுத்து இருக்கும், போன மாதம் உங்களுக்கு கூப்பிட்ருப்பாங்க, ஏங்க நீங்கள் தான் ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க, அந்த பிரச்சனை நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இப்போ சுமூகமாக தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். நிறைய பேர் என்னக்கா வீட்டை ஆரம்பிச்சுட்டு அப்படியே நடுவில் ஸ்டாப் ஆகிருக்கும், லேபர் பிரச்சனைனால. எல்லாம் பொங்கல் ஊருக்கு போயிட்டான், வீட்டு வேலை அப்படியே ஒரு மாதம் போட்டு போட்ட மாதிரி இருக்கும். அப்போ போகிறவங்கெல்லாம் கேட்பாங்க, என்னங்க என்னங்க வீடு பிரச்சனை என்ன ஆச்சு, ஸ்டாப் ஆகிடுச்சு, ஏன் என்ன ஆயிடுச்சு அப்படின்ட்டு திடீர் தடை, அப்படியே தடங்கள் மாதிரி ஸ்தம்பித்து போயிருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே மீண்டும் சில பேருக்கு ஏன்னா பொருளாதாரம் தடையினால கூட ச திடீர்னு வந்து ஒரு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு அக்கா உறவுகளுக்குள்ள தம்பி தங்கைகள் ஏதாவது ஒரு கடன் கேட்டிருப்பாங்க, அந்த கடன் கேட்ட உடனே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே அந்த வருமானம் வருவதில் ஒரு தடை தாமதம் இருந்திருக்கும். அது கைக்கு கிடைச்சாதானே மெட்டலில் இருக்கணும், வீடு கட்டணும்னு இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு தடை தாமதங்கள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். நிறைய பேர் எனக்கா புதுசாக வீடு வாங்கிறதுக்கு ட்ரை பண்ணி இடம் வாங்கியிருப்பாங்க. ஏற்கனவே ஏதோ ஒரு ஒரு இடம் ஒன்று வாங்கியிருப்பாங்க. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இந்த கோயில் அருகில் உள்ள இடத்தில் நிறைய மிதுன ராசிக்காரர்கள் இந்த தை மாதத்தில் வாங்கியிருப்பாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கல் இருந்திருக்கும், டாக்குமெண்ட் பிரச்சனை கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா வச்சுங்களா, அது அண்ணன் தம்பி சண்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கலான இடத்துல போய் மாட்டியிருப்பாங்க. சில பேர் அந்த சிக்கலான இடம் சிக்கல்கள் தீர்வதற்கு இந்த மாசி மாதம் உங்களுக்கு பயன் தரும். ஏன்னா ஏற்கனவே பிரச்சனையில் மாட்டினவங்களுக்கு இந்த காலம் அந்த பிரச்சனைக்கான விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஏன்னா இவங்க பேசும்போது என்னன்னாக்கா ரொம்ப கால்குலேட் பண்ணி பேசுகிற மாதிரி நினச்சி நிறைய விஷயங்களை மறைச்சி மறைச்சே பேசுவாங்க. அதாவது உண்மையை நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்கிறதா இவங்களுக்கு ஒரு நினப்பு. ஸோ அதுவே இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக போகும். ஸோ அதனால் என்னென்னாக்கா மிதுன ராசிக்காரர்கள் பேசுவதை நேரடியாக பேச கற்றுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் என்னென்னாக்கா, ஏன்னா நீங்கள் சொல்ல வர விஷயத்தை ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும் இல்லையா, உங்களுக்கு புரியும் என்னன்றது. ஸோ அடுத்தவர்கள் நீங்கள் பேசுனது புரியாமல் போவதுனாலேயே பிரச்சனைகள் வரும்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த காலகட்டத்தில் மேலும் தொழில் செய்யக்கூடிய, வேலை செய்யக்கூடிய பழைய கம்பெனிக்கே போகலாமா ஒரு எண்ணம் வரும். தொழில் மாற்றம் செய்வதில் தொழிலில் பார்த்திங்கன்னா பழைய கம்பெனிலேருந்து ஒரு ஆஃபர் வரும், இது மாதிரி வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நிறைய பேர் பழைய கம்பெனியில் இந்த காலகட்டத்தில் தொழில் மாற்றணும்னு நினைக்கிறவங்க பழைய கம்பெனியில் நல்ல ஒரு போஸ்டிங் தரோம் வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. ஸோ அதனால் அந்த விஷயங்களும் நீங்கள் போனீங்கனாலும் உங்களுக்கு வேலை என்பது கிடைக்கும். நிறைய பேர் இந்த கால வேலையோட பலு என்பது கொஞ்சம் அதிகமாகும். வேலையில் வந்து என்னென்னாக்கா பழைய விஷயம், பழைய பெண்டிங் தான் எல்லாமே பழைய விஷயத்தில் தான் நடக்கும். அதே மாதிரி புதிய வேலைக்கான ஆஃபர்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மேலும் ஒரு நண்பரை பற்றி அவர் லீவ் போட்டிருப்பார், அந்த வேலையை நீங்கள் செய்கிற மாதிரி வரும். இந்த மாதிரி வேலையில் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். திருமணத்துக்கெல்லாம் நீங்கள் தேடியே போகிறதில்ல, வரேன்னு வந்து தேடி அமையக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்குது. கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் டிலேயாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் கண்டிப்பாக வரன் உங்களை தேடி வரும். அது வேலை செய்யக்கூடிய இடத்துலேருந்து கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதே போல் மாமியாரால் ஒரு அழுத்தங்கள் இருக்கும். மாமியாரோட சொத்து சார்ந்த விஷயத்தில் இல்லை மாமியாரோட சொத்தோடலேருந்து ஒரு பங்கு இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். மாமியாரை சொத்து விற்று அதன் மூலியமாக ஒரு ஆதாயம் என்பது இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் அப்படி இல்லைன்னா மாமியார் சொத்தை விற்கிறதுக்கான அதோட டாக்குமெண்ட் பிரச்சனைகளை சரி செய்வதற்கான முயற்சிகள் நிறைய பேர் ஈடுபடுவாங்க. அதுக்காக கொஞ்சம் செலவெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். தாராளமாக செலவு பண்ணுங்கள், பண்ணாதான் உங்களுக்கு அந்த சொத்துலேருந்து பணம் வரும். நான் எதுக்கு அவங்களுக்கு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பணம் உங்களுக்கு வராது. ஸோ இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு மாமியார் சொத்து சார்ந்த விஷயத்தில் முயற்சி எடுத்து அதுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் விற்பதற்காக ஏதாவது ஒரு விஷயங்கள் விரயம் அலைச்சல் என்பதற்கு அதன் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த அந்த பொருளாதார உதவிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உறவுகிட்ட இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்த்த அந்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலத்தில் பணம் வந்து பணம் பத்தும் செய்யுன்ற மாதிரி நீங்கள் இந்த காலகட்டத்தில் பேசக்கூடிய பேச்சு பொருளாதாரம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வெளியில் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீங்கன்னா அந்த விஷயம் நடக்காது.
எனக்கு வந்து இது கிடைக்க போகுது, நான் இப்படி அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா, இந்த காலத்தில் சொல்லுவாங்களே நாக்கில் சனி அப்படின்ற மாதிரி, இந்த ஒரு மாதம் மட்டும் உங்களோட பேச்சை நீங்கள் எப்போதும் பேச்சை சரியாக வச்சுக்கணும். இந்த ஒரு மாதம் அந்த எக்ஸ்ட்ரா பேசுவதை தவிர்த்திக்கினாவே உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். சில பேருக்கு என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய வாகனம், புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. வாகனம் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக போகணும், சரிங்களா? நண்பர்களோட பயணிக்கும் போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு போகணும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலத்தில் ரெண்டாம் திருமணம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தயார் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு விஷயங்கள் பொருளாதாரம் விஷயத்தில் பிரச்சனையாக தடைப்படுவதற்கான காரணமாக இருக்கும். அப்படி இல்லைன்னாக்கா எங்கள் அண்ணனுக்கு பிடிக்கல, அக்காவுக்கு பிடிக்கல, அக்கான்ற உறவுகளாலேயும் திருமணங்கள் தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த காலம் என்னன்னாக்கா அண்ணன் அக்கா உறவுகளாலேயே காசாலேயே பிரச்சனை வரும். இல்லை பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை உங்களை கேட்டிருப்பாங்க. உதவி செஞ்சால் ஓகே, உதவி செய்யலைன்னா அதுவே உங்களுக்கு அண்ணன் அக்கா என்ற உறவுகள்கிட்டேருந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனைகள் வரலாம். வருவதற்கு வந்திருக்கும் ஆல்ரெடி. ஸோ வந்தவங்களுக்கு ஓகே, வராதவங்களுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. காசை தயார் பண்ணி வச்சுக்க. ஏன்னா காசை கொடுக்கலனாலும் பிரச்சனை, கொடுத்தாலும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா அந்த பணம் திரும்பி வருவதில் கொஞ்சம் தடை தாமதம் இருக்குது. அதனால் அந்த அதை கொடுத்துட்டு அதை எதிர்பார்த்து மன அழுத்தத்தில் சிக்கிக்காமல் இருந்தீங்கன்னா ஓகே. ஸோ அதனால் இந்த காலகட்டம் என்னென்னாக்கா மிதுன ராசிக்காரர்கள் புதிய தொழில் வாய்ப்புகள், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்புகளை பழைய கம்பெனியில் நீங்கள் போனீங்கன்னாவே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நண்பர்கள் மூலியமாக நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஸோ வேலை தேடக்கூடிய கூடிய மிதுன ராசிக்காரர் உங்கள் நண்பர்கிட்ட சொன்னீங்கன்னாவே புதிய வேலை கிடைக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சிகரமான மாதமாக அமையும். பழைய விஷயங்கள்லாம் சரி பண்ணி புதிய விஷயங்களில் புதிய விஷயங்களை அனுபவிக்கிறதுக்கான ஒரு சிறப்பான மாதமாக தான் இந்த மாசி மாதம் இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.